Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் குவிதல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்ற பொற்பாதம் பணிந்து பாறை பொய்யில்லை கண்ட உண்மை திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். ஆஹ் பொதுவாகவே சூரியன் வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் ஒவ்வொரு ராசியில வந்து சஞ்சாரம் செய்வார். அதான் அந்த தமிழ் மாசத்தோட மாசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி சூரியன் வந்து இப்ப கடைசியாக இருக்கக்கூடிய தமிழ் மாசத்தோட கடைசி மாதம் பங்குனி மாதம். இந்த கடைசி மாதத்துல மீன ராசியில வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த பங்கு பங்குனி மாதத்தோட முதல் சிறப்பு அப்படின்னா இந்த மாசம் பிறக்கும் போதே Karadiyan Nonboட தான் நமக்கு வந்து பிறக்குது. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய நிகழ்வு தான். இதற்கப்புறமா இந்த பங்குனி மாசத்தோட சிறப்பு நமக்காக சமயபுரம் மாரியம்மன் உலக மக்களுக்காக பச்சைப்பட்டினி விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. இதுவும் இந்த பங்குனி மாசத்தோட தனி சிறப்பு. அதற்கப்புறமாக நிறைய அம்மன் கோவில்ல வந்து இந்த பங்குனி மாசத்துல வந்து உற்சவங்கள் நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோயில பூக்குழி திருவிழா, தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா, அதுக்கப்புறமாக வண்டியூர் மாரியம்மன் கோவில் திருவிழான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய அம்மன் கோயில் வந்து உற்சவம் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாசம் வந்து வெயில்கள் ஜாஸ்தி இருக்கும். இந்த வெக்கையெல்லாம் நமக்கு வந்து ஏற்படக்கூடிய நோய்கள் நம்மளை பாதுகாப்பதற்காக அம்பாள் கிட்ட அம்பாள் வந்து அம்பாளுடைய பூஜை வந்து நமக்கு ஆரம்பிக்கும். நாங்கள் வந்து மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க, வேப்பலை வந்து பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிருமி நாசினின்னு சொல்லிட்டு இதன் மூலயமா வந்து நம்ம அந்த நோயிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய மாதம் தான் இந்த பங்குனி மாதம். அதற்கப்புறமாக panguni uthiram, நிறைய தெய்வீக திருக்கல்யாணங்கள் நிகழ்ந்தது இந்த பங்குனி உத்திரத்துல தான். அதற்கப்புறமா சுவாமி ஐயப்பனுடைய அவதார தினம் வந்து பங்குனி உத்திரத்துல தான் சுவாமி ஐயப்பன் தான் அவதரிச்சார். இந்த மாதிரி பல சிறப்புகளை உள்ளடக்கியதான் இந்த பங்குனி மாதம். ரொம்ப முக்கியமா நம்ம வந்து வழிபடக்கூடியது முருக வழிபாட்டுக்கு சிறந்த மாதம். எல்லா நாளும் முருக வழிபாட்டுக்கு சிறந்த மாதம் தான். அது ரொம்ப முக்கியமா உத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். சுவாமிக்கு வந்து பங்குனி உத்திரத்தை திருக்கல்யாணம் நடக்கும். இதெல்லாம் உள்ளடக்கியதான் அந்த பங்குனி மாதம். அதுக்கப்புறமாக திரு ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டையடி உற்சவம் ஒரு உற்சவம் உண்டு பெருமாள் கோயில். அதுவும் வந்து இந்த பங்குனி மாதம் பங்குனி உத்திரத்தை தான் நடக்கும். இதெல்லாம் வந்து இந்த பங்குனி உத்திரத்துக்கு தனி சிறப்பு. அதற்கப்புறமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுடைய ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணம் மார்கழியில வந்து முப்பது ஆண்டாள் நோன்பு இருந்து பங்குனி மாத உத்திரத்தன்னைக்கு பெருமாள் வந்து தாயார் கல்யாணம் முடிச்சுப்பாங்க. அது வந்து இந்த பங்குனி உத்திரத்தை நடக்கும். இந்த மாதிரி பல தெய்வீக திருக்கல்யாணங்களும் பல சிறப்பு விசேஷங்களும் கொள்ளடிக்கிறதா அந்த வந்து இந்த பங்குனி மாதம் வருஷத்தோட கடைசி மாதம். நமக்கு அதுக்கப்புறமாக சித்திரை மாசம் பிறக்கணும், தமிழ் வருஷ பிறப்பு பிறக்கணும். இதான் வந்து பங்குனி மாசத்தோட சிறப்பு. இப்ப நம்ம இதுல பார்த்த ஒவ்வொரு முருகர் திருக்கல்யாணம், சபரிமலை ஐயப்பனோட அவதார தினம், ஆண்டாள் திருக்கல்யாணத்தை பற்றி தனித்தனி வீடியோவாக நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்த போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நான் எல்லா பதிவுகளையும் சொல்ற மாதிரி நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ற எல்லாருக்கும் ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் கொடுக்குறோம். இவங்க அவங்க பாரபட்சம் பண்ணாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறோம். நீங்க இன்ஸ்டாகிராம் முகநூல், யூடியூப் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராமில் உங்களுடைய தகவல் எனக்கு டிஎம் பண்ணீங்கன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் தகவல் உங்களுக்கு டிஎம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுப்பேன். அந்த கிஃப்ட்டை பற்றி, அந்த கிஃப்ட் என்ன கிஃப்ட்ன்றதை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரி, மீனாட்சி வந்து யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வான்மிகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோல்முடி அரசு செய்ய குறைவில்லாதவர்கள் வாழ்க்கை நான்மறை அரங்கள் உங்கள் நட்சத்திரம் வெளிமல்க மேன்மைகள் செய்வனதி விலங்கு உலகம் என திருச்சிற்றம்பலம் தில்லை என்பலம்.